ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரி வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாய் இருந்த பட்சத்துல நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாய் இருந்த பட்சத்துல ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு இருபது வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு எட்டாம் வீடு, முதன் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். எட்டாம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மித மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதி வரை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வல்லம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா பீ விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன பன்னிரண்டு ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள். செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வரை இருக்கின்ற நாற்பத்தஞ்சு காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எத்தகைய நன்மைகள் அள்ளி தருகிறது? கடகராசி சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரை செவ்வாய் வந்து யோக காரகனாக திகழ்வதனால மிகப்பெரிய ஒரு யோக காலம்னே சொல்லலாம். செவ்வாய் பெயர்ச்சி மாறும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய எழுச்சி என்பது அவங்களுக்கு ஏற்படும். சிம்மராசி அன்பர்கள் அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நாலு ஒன்பது கூடியவனாக செவ்வாய் ஆதிபத்திய சிறப்புகளை பெறுகிறான். ஒரு கேந்திர கோணாதிபத்தியம் கேந்திராதிபத்தியம் ஒரு கோணாதிபத்தியம் என்ற முறையில அவர் வந்து பாக்கியத்தையும் அள்ளி தருகிறான், சகல விதமான வசதிகளையும் கொடுக்கிறான். இப்போ நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் வந்து நமக்கு வந்து ஆறாம் பாவத்தில் உச்சமடைகிறார். இது நல்லதா கெட்டதா அப்படின்றது ஒரு கருத்து. செவ்வாய் வந்து சிம்ம லக்னத்துக்கு சுபராக இருக்கிறதுனால அவர் ஆறாம் பாவத்தில் உச்சமடைந்தாலும் கூட மகத்தான யோகத்தை தருவார். கூட்டு கிரகங்கள் பர்டிகுலர்லி சந்திரன் அல்லது புதன் இது போன்ற குரு போன்ற கிரகங்களோடு சேர்ந்திருந்தால் ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய நிலை என்பது உண்டாகும். காரணம் என்றால் ஆறில் செவ்வாய் உச்சமடைகிறது என்பது இயற்கையான பாவி. செவ்வாய் பெரும்பாலும் மூணு ஆறு பதினொன்னுல உச்சநிலை அடையும் போதோ அல்லது ஸ்தானபலம் பெறும்போது விசேஷமான ஸ்தானபலம் பெறுவான் என்றது ஜோதிட விதி. அந்த வகையில் ஆறாம் பாவத்தில் உச்சமடையும் போது எதிரிகளை எப்போதும் வீழ்த்தக்கூடிய ஒரு கணக்கு.
வழக்கு வாஜ்யங்களில் வெற்றி, சம்பந்தம் இல்லாத எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது தூளாக்கூடிய ஒரு ஆற்றல் அவன் அவங்கள இடத்துல இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி சூரியனாக இருக்கிறதுனால ஒரு அற்புதமான சூரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு கோள் என்று செவ்வாய். ஆக அதிகாரம் அந்தஸ்து படைத்த செவ்வாய் சூரியன். ஆறாம் வீட்டில் செவ்வாய் உச்சமடையும் போது எதிர்பாராத தனயோகத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் ஆறில் இருக்கின்ற செவ்வாய் வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால்தான் நிலன் புலன்கள், ஏராளமான வீடுகள், சொத்துகள், பூமி வாங்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு தருகிறார். நான் தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து சிம்மத்தினம், அதாவது மேஷத்தினம் பார்த்தாலோ சிம்மத்தினம் பார்த்தாலோ அது போலவே விருச்சிகத்தையும் பார்த்தாலோ புறந்தருளும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவான். அதாவது வந்து முடிச்சோட மன்னன் ஆக்கிறோம். சாதாரண ஏழுமே நிலையில பிறந்தவங்க கூட மிகுந்த ஒரு செல்வந்தர்காரர்களாக பல இடங்களை வந்து ஏராளமான இடங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு ச பாக்கியமாக கொடுக்கும். காரணம் என்றால் ராசிநாதன் சூரியன் சம்பாத்திகாரகன், செவ்வாய் பூமி. ஸோ ஏராளமான சொத்துக்கள் வந்து வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் என்பது செவ்வாய் சிம்மராசி அன்பர்களுக்கு தருகிறது. அந்த வகையில் இப்போ ஆறில் உச்சம் அடையும் போது மகத்தான ராஜயோக காலம். அது மட்டும் இல்லாமல் அவர் ராசியும் பார்க்கறதுனால விரயத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து சில வகையிலும் நமக்கு குடும்பத்தில் சில மன நிம்மதிகளுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான நன்மைகள் அள்ளித்தருவார். ராசியை பார்க்கறதுனால எதிர்பாராத தனவரவு, துணிச்சலான முடிவு, எது நினைச்சாலும் அது செய்யக்கூடிய ஆற்றல், நினைத்த காரியங்கள் உடனுக்குடன் முடிக்கக்கூடிய ஒரு திறம்பட செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் எல்லாம் செவ்வாய் பகவான் தருகிறார். ஆக சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரை அரசியல் ரீதியாக வெற்றி, தொட்டது போற எங்கே சென்றாலும் ஒரு மகத்தான வெற்றி, செய்யும் காரியங்களில் தாமதமின்றி எளிதாக வெற்றி வாகை சூடக்கூடிய நிலை, குடும்பத்தில் தனப்பிராப்தி, எடுக்கும் முயற்சிகளில் அசாதாரண கீர்த்தி, நிலன் புலன்களை வாங்கக்கூடியது, ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்களுக்கு யந்திர சம்பந்தமான தொழிலில் வந்து சிறப்பை தரும். எது செய்தாலும் முன்னேற்றம், பிள்ளைகள் எதிர்காலம் சிறப்பாக அமைந்துவிடும். ஆக தொழில்ஸ்தானம் விசேஷமாக இருக்கிறதுனால தொட்டது பூரா சிறப்பாக அவங்க வெற்றி பெறுவார்கள். அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமாகவே லாபம் கிடைக்கும். பல ஊர்களில், பல மாநிலங்களில், பல நாடுகளில் தொழில் விஸ்தரிக்கக்கூடிய பாக்கியம் என்பது கடகராசி சிம்மராசி அன்பர்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கிறது. காரணம் என்றால் செவ்வாய் வலிமை வாய்ந்த நிலை பொறுத்தும் வரை மகத்தான யோகத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் மோஸ்ட் எனர்ஜெட்டிக் பிளானட். அதனால தான் அவர் என்றென்றும் ஒரு துணிவாக, ஒரு துடிதுடிப்பாக செயல்படக்கூடிய ஆற்றலை சிம்மராசி அன்பர்களுக்கு தருகிறார். அந்த வகையில் எதிர்வரும் இந்த பிப்ரவரி ஐந்துலேருந்து மார்ச் பதி பதினைந்து வரை இருக்கின்ற நாற்பத்தைந்து நாட்டுகள் சிம்மராசி அன்பர்களுக்கு அரசாங்க ரீதியான உத்தியோகம் முயற்சி பண்ணுறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்திருந்தும் ப்ரமோஷன்ஸுக்காக எதிர்பார்க்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அரசு அதிகாரிகள் மூலமாக ஆதரவு, அரசு பணி செய்பவர்களுக்கு பணம் தேடி வரும், அரசு உத்தியோகங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் அல்லது சொந்த தொழில் சுய தொழில் உள்ளவங்களுக்கு அவங்க அவங்க தொழில் ஸ்தானங்களை விசேஷமான வெற்றி என்பதை ஏற்படும். ஆக சர்வேஜனா சுகினோபவ.